So hello everyone, welcome to Maths Corner. So இந்த ஒரு வீடியோவில் 2024 எக்ஸாம்ல நடந்த TNPSC கேட்ட ஒரு கொஷினை பற்றி டிஸ்கஸ் பண்ணுவோம். ஸோ இப்போ ஒரு 10 டேஸ் பிஃபோர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய மேக்ஸ் கார்னர்லேருந்து ரோமன் லெட்டர்ல இருந்து எப்படி நம்பருக்கு கன்வெர்ட் பண்றது, நம்பர்ல இருந்து எப்படி ரோமன் லெட்டருக்கு கன்வெர்ட் பண்றது அப்படிங்கிறத பத்தி டீட்டெயிலாக ஒரு கிளாஸ் கொடுத்துருப்போம். ஸோ அது எதுக்காக அப்படின்னா 2015ல ஒரு முறை அந்த மாதிரி கான்செப்ட்ல இருந்து கொஸ்டின் கேட்டு வந்திருக்காங்க. அதுக்கப்புறம் 2023 போன வருஷம் நடந்த எக்ஸாம்ல ஒரு கேள்வி கேட்டிருந்திருக்காங்க. ஸோ அதனால இனி வரக்கூடிய எக்ஸாம்ஸ்ல இந்த கான்செப்ட்ல இருந்து கொஸ்டின் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இந்த ரெண்டு வீடியோவையும் ரெண்டு கொஸ்டினையும் சேர்த்து ஃபுல் கான்செப்டா ஒரு வீடியோ கொடுத்துருந்துருப்போம். ஸோ இந்த ஒரு கொஸ்டின் வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம சொன்ன மாதிரி இந்த வருஷம் நடந்த எக்ஸாம்ல அதே கான்செப்ட்ல இருந்து கொஸ்டின் கேட்டிருந்திருக்காங்க. ஸோ இந்த ஒரு கொஸ்டின் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஜனவரி 6 நடந்த எக்ஸாம்ல கேட்டிருந்திருக்காங்க. ஸோ அந்த ஒரு எக்ஸாம் வந்து ஒரு கம்ப்யூட்டர் பேஸ்டு எக்ஸாம். ஸோ அதனுடைய ஆன்சர் கீ இப்போ ரீசெண்டாக ரிலீஸ் பண்ணியிருந்திருக்காங்க. அதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த ஒரு கொஸ்டின் கேட்டிருந்திருக்காங்க. ரைட். ஸோ இதுல ஃபர்ஸ்ட் நம்ம நம்பர் சீரீஸ் எல்லாமே பார்ப்போம். ரைட். ஒரு நம்பர் சீரீஸ்ல ஒரு சீக்வன்ஸ் ஃபாலோ பண்ணியிருப்பாங்க. அந்த நம்பர் சீரீஸ் கான்செப்டை இந்த ரோமன் லெட்டருக்குள்ள அப்ளை பண்ணி கேட்டிருந்திருக்காங்க. ஸோ இதுல என்ன சீரீஸ் என்ன நம்பர் கொடுத்துருக்காங்க அப்படின்னா V அப்படிங்கிறது 5, ஸோ நெக்ஸ்ட் X அப்படிங்கிறது 10, XX அப்படிங்கிறது 20, XL அப்படிங்கிறது 40. இந்த XL எப்படி 40ங்கிறது சொல்றதுங்கிறது எல்லாமே நான் டீட்டெயிலாக இப்போ எக்ஸ்பிளைன் பண்றேன். முதல்ல இந்த பேட்டர்னை தெரிஞ்சுக்கலாம். என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா 5 2வால மல்டிபிள் பண்ணோம் அப்படின்னா 10, 10 2வால மல்டிபிள் பண்ணா 20, 20 2வால மல்டிபிள் பண்ணா 40, 40 2வால மல்டிபிள் பண்ணா நெக்ஸ்ட் நம்பர் கிடைக்கும் 80. இந்த 80 தான் கீழே இருக்க ஆப்ஷன்ஸ்ல ரோமன் லெட்டர்ஸா கொடுத்துருந்துருக்காங்க. கிளியர்? ஓகே. ஸோ இப்போ நம்ம டீட்டெயிலா வந்து பாத்தீங்க அப்படின்னா அந்த ஒரு வீடியோல நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்திருக்கேன். அந்த வீடியோ இன்னும் யாராவது பார்க்கல அப்படின்னா இந்த வீடியோ கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸ்லயும் அண்ட் ஃபர்ஸ்ட் கமெண்ட்லயும் நான் லிங்க் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்க. ஸோ ரொம்ப இம்பார்ட்டன்ட், அப்கமிங் எக்ஸாம்ஸ்ல அகெயின் நம்ம சொன்ன மாதிரியே எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ரைட். X அப்படிங்கிறது 10, L அப்படிங்கிறது 50. இந்த 40 எப்படி எழுதியிருக்காங்க அப்படின்னா 50 - 10 40ன்னு சொல்லலாமா? அப்போ 50 - 10 அப்படிங்கிறத ரோமன் லெட்டரா எழுதணும் அப்படின்னா L - X எழுதலாம். L - X அப்படிங்கிறத XL அப்படின்னு எழுதலாம். L - X அப்படிங்கிறத XL, right? LX எழுதக்கூடாதுங்க. LX அப்படின்னா L கூட X சேர்ந்து 60 ஆகும். Lங்கிறது ஒரு 50, Xங்கிறது ஒரு 10, LX எழுதுனா அது 60. அதை ரிவர்ஸ்ல XL அப்படின்னு எழுதணும் அப்படின்னா அது 40. ரைட். அதை தான் XL அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இப்போ நெக்ஸ்ட் நம்பர் என்ன வரும் அப்படின்னா 80 வரணும். ஸோ 80 வரணும் அப்படின்னா L கூட Lங்கிறது ஒரு 50, அது கூட 3 10 சேர்ந்துச்சு அப்படின்னா 80 ஆயிரும். அப்போ இதனுடைய answer option C, L XXX. Lங்கிறது ஒரு 50, 3x அப்படிங்கிறது ஒரு 30. ரைட். மறுபடியும் மற்ற ஆப்ஷன்ஸ்ல இருக்க நம்பரையும் கொஞ்சம் இப்போ தெரிஞ்சுக்கலாம், ஏன்னா இந்த கான்செப்ட்ல இருந்து கொஸ்டின் கேட்கறாங்க அப்படிங்கிறதுனால. ரைட். LX அப்படிங்கிறது என்னதுங்க? L அப்படிங்கிறது 50 பிளஸ் ஒரு X அப்படிங்கிறது 10, 60 சொல்லலாமா?
அப்போ ஃபர்ஸ்ட் ஆப்ஷன்ல இருக்கிற நம்பர் 60. செகண்ட் ஆப்ஷன்ல இருக்க நம்பர் சொல்ல முடியுதான்னு பாருங்க. 50 plus 10 plus ஒரு 10, 70. ஸோ ஆப்ஷன் சி தான் ஆன்சர். 80, 40 into 2 80 answer அது கிடைச்சிருச்சு. ரைட். அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா XC அப்படின்னா என்னது? C அப்படின்னா 100, X அப்படின்னா 10. XC எப்படி வந்திருக்கும்? எப்படி XL வந்துச்சோ அந்த மாதிரி தான் XC வந்திருக்கும். அப்போ 100 minus X, 100 அப்படிங்கிறது C minus X, C minus X தான் XC அப்படின்னு சொல்லலாம். இது 90. ரைட். நாம் ஆல்ரெடி சொன்னது தான். 2015ல இது வந்து கொஸ்டின் கேட்டு வந்திருக்காங்க, 23ல கேட்டு வந்திருக்காங்க, அதுக்கப்புறம் மறுபடியும் 24ல எக்ஸ்பெக்ட் பண்ணலாம் நான் சொல்லியிருந்தேன். ரைட். அதே மாதிரி இந்த வருஷம் நடந்த எக்ஸாம்ல ஃபர்ஸ்ட் எக்ஸாம்லையும் கேட்டு வந்திருக்காங்க. ஸோ பேசிக்கா ரோமன் லெட்டர்ல இருந்து நம்பர் கன்வெர்ட் பண்ணணும், நம்பர்ல இருந்து ரோமன் லெட்டர் கன்வெர்ட் பண்ணணுங்கிற கான்செப்டை தாண்டி நம்ம ஃப்ரீக்வெண்டா பார்க்கக்கூடிய நம்பர் சீரீஸ் அப்படிங்கிற கான்செப்ட்ல கூட ரோமன் லெட்டர் அப்ளை பண்ணி கொஸ்டின்ஸ் கேட்டிருந்திருக்காங்க. ஸோ அப்ப கண்டிப்பா இனி வரக்கூடிய 2024ல நடக்கக்கூடிய டிஎன்பிஎஸ்சியினுடைய குரூப் 1, குரூப் 2, குரூப் 4 எக்ஸாம்ஸ்ல கூட இந்த கான்செப்ட்ல வந்து கொஸ்டின்ஸ் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ஸோ இந்த டைப் ஆஃப் கான்செப்டையும் கொஞ்சம் ப்ரிப்பேர் பண்ணிக்கோங்க. Thank you.